நான் இது ஒன்று மட்டும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து இப்படி எடுக்கிறோம். ஸோ சென்டிமீட்டரில் நம்ம எடுக்கும்போது பர்ஸ்ட் ரவுண்ட் வந்து நைன்ட்டி எயிட் அப்படி வருது. எந்த பாருங்கள், நைன்ட்டி எயிட் நைன்ட்டி எயிட்லேருந்து நைன்ட்டி நைன் ஹண்ட்ரட்குள்ளே வரும். ஓகேவா? ஸோ நம்மளது எவ்வளோ வருதோ அவ்வளோ மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து நம்ம அந்த இடத்த வந்து நம்ம எவ்வளோ, இப்போ நைன்ட்டி எயிட் வந்துச்சுன்னா நைன்ட்டி எயிட்டுக்கு வந்து எவ்வளோ ஆகும், ஸோ ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மெஷர்மெண்ட் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு சார்ட் வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து வெஸ்டர்ன் மெத்தட் டாப் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ நம்ம பேசிக் ரெண்டு டா டாப்பும் முடித்தோம்னாக்கா தான் வந்து மீதி வந்து நம்மளால் ஈஸியாக வந்து முடிக்க முடியும். பேசிக் டாப் முடிக்காமல் நம்மளால் வந்து முடிக்க முடியாது. ஸோ எல்லாமே வெஸ்டர்ன் மெத்தட் வந்து உங்களுக்கு சென்டிமீட்டரில் தான் வரும். அந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை பா அது ஈஸியாக இருக்கும்னு கிடையாது, அதை பார்த்தா தான் வந்து உங்களோட பர்ஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்கும். ஸோ இப்போ இப்போ எனக்கு நமக்கு வந்து இருங்க வரோம், உங்களுக்கு இன்ச்சஸ் இதில் சொல்லணும்னாக்கா இப்போ தேர்ட்டி சென்டிமீட்டர் தேர்ட்டி சைஸ்லேருந்தே நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ தேர்ட்டி சைஸ்னால் seventy six centimetre, seventy six six centimetre bust round, அது வந்து சின்ன சைஸ். ஓகேவா? அந்த சைஸ்லேருந்தே வந்து நமக்கு இந்த ஷோல்டர் லூஸோட ப பர்ஸ்ட் லூஸ் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ அது வந்து எவ்வளோன்றது இந்த இடத்துல வந்து நமக்கு தேவையாக இருக்கும் பேட்டர்னில். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தா தான் வந்து உங்களோட பர்ஸ்ட் ரவுண்டை வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு பர்ஸ்ட் ரவுண்ட் மெஷர்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக உள்ளே வந்து இன்னர் வந்து கரெக்டாக போட்டுக்கணும். பிரேசரோ ஏதோ ஒன்று கரெக்டாக போட்டுட்டு நீங்கள் எடுக்கணும் மெஷர்மெண்ட்டு. பிரேசர் போடாமல் எடுத்தீங்கன்னா மெஷர்மெண்ட் வந்து வேரியேஷன் ஆகும், அப்போ வந்து கரெக்டாக கிடைக்காது அந்த ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணும்போது. ஸோ நம்மளது வந்து நெக்ஸ்ட்டு வந்து வந்துட்டுருக்குது. அதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் டவுட்ஸ்லாம் வந்து கிளியர் ஆகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போய் கற்றுக்கிட்டா கூட யாரும் வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து கற்றுத்தர மாட்டாங்க. நமக்கு கொஞ்சம் லேட் லேட்டாக வரும், அதுதான் வந்து ப்ராப்ளமே ஒழிய நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வாட்ஸ்அப்பில் இதுக்கு என்ன மேடம் அதுக்கு என்ன மேடம்ட்டு போட்டுட்ருக்குறாங்க. ஸோ அதனால தான் நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ நான் எப்போல்லாம் என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியுமோ வந்து நான் உங்களுக்கு ரிப் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் நார்மல் கமெண்ட்ஸ்லேயும் கமெண்ட் கொடுங்க, அதுலேயும் வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வாட்ஸ்அப்பில் பார்க்குறத விட நான் உங்களுக்கு வந்து நார்மல் கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் சீக்கிரம் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் பர்சனலாக மெசேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு பர்சனலாக பண்ணுறீங்க. ஸோ அதனால் not bad வந்து இன்ட்ரெஸ்ட் கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நிறைய கூ கூரியாசிட்டியோடு பண்ணுறீங்க, நோ ப்ராப்ளம். ஸோ அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் நான் வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும். ஸோ அதான். ஸோ இப்போ ஒரு ஒன் ஹவர் லைவ் போட்டுட்டு ஹாஃப் அன் ஹவர் ஆக போதா போட்டுட்டு நான் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து நம்ம ஷாப்புக்கு போகணும். ஏன்னா அங்கே தான் வந்து நம்மளால் வந்து ஒருத்தங்க ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒருத்தங்க வந்து வீடியோ எடுக்க முடியும். இங்கன்னா நம்மளால் ஒரே ஆளால் வந்து எல்லாம் பண்ண முடியாது. அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
ஸோ நார்மல் மெத்தட்னா நம்ம ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு கால்குலேஷன் வச்சு நம்ம கட் பண்ணுவோம். இதே நீங்கள் வெஸ்டர்ன் மெத்தட்னா வந்து நமக்கு அதுலேயே வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ ஆகிடும். அதுலேயே வந்து நமக்கு வந்து எப்படி இந்த சைஸ்க்கு வந்து பர்ஸ்ட் ரவுண்ட், இந்த சைஸ் பர்ஸ்ட் ரவுண்டுக்கு எப்படி வந்து நமக்கு வந்து தானாக தானாகவே வந்து அதுவே வந்து லூஸ்லாம் வந்து கன்வெர்ட் ஆகி உக்காந்துரும். ஸோ இப்படி தான் வந்து வரணும். நம்ம நம்மளே வந்து ஒன்று ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அவசியமே கிடையாது. ஸோ இப்போ வந்து இந்த லூஸ் க மெஷர்மெண்ட்டை நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா, ஸோ இந்த நீங்கள் டாட்டெல்லாம் பு பிடிச்ச பிறகு சைட் லூஸ் நீங்கள் இப்போ இந்த டாப்பில் பார்ப்பீங்க. அப்போ வந்து நமக்கு வந்து கட் பண்ணுவேன், நான் சைட் டாட் கட் பண்ணும்போது எவ்வளோ லூஸ் வேணும் சைடில் அப்படின்றது வந்து அந்த பேட்டர்னே வந்து காமிச்சிரும். நீங்களே போயிட்டு வந்து நம்மளே வந்து டிசைட் பண்ணி அங்கே மெஷர்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. பேட்டர்னே நார்மலாகவே காமிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லைவ் அவ்வளோதான். முடிஞ்சால் ஈவினிங் போடுவேன். ஸோ உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இன்னும் நெக்ஸ்ட் இது வந்து நம்மளோட ஃபுல் பேட்டர்ன் வந்து சைட் டாட் டாப் வந்து அப்லோட் ஆக போகுது. அதை பார்த்தா உங்களுக்கு மேபி டவுட் வரலாம். அதை நீங்கள் ட்ரை